நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்று ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளில் பல பேர் ட்ரெயினில் போகும்போது படிக்கட்டில் உட்காந்துட்டு போவாங்க. நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா ட்ரெயின் படிக்கட்டுக்கும் பிளாட்ஃபார்முக்கும் இடைவெளி சும்மா ஒரு ரெண்டு இன்ச்சு மூணு இன்ச்சு தான் இருக்கும். அப்படி போகும்போது உங்களுடைய கால் அந்த பிளாட்ஃபார்மில் பட்டு அசம்பாவிதம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது ஏன் சொல்கிறேன்னா, நேற்று நான் சென்னை போயிட்டு கோயம்புத்தூர் ரிட்டர்ன் வந்துட்டு இருக்கும்போது பெரம்பூர் அப்படின்ற ஒரு இடத்துல லெஃப்ட் சைடு உக்காந்துட்டு வர்றாரு ஒரு நண்பர். காலை கீழே வச்சுட்டு வர்றாரு. பிளாட்ஃபார்ம் வர்றது தெரியாமல் பிளாட்ஃபார்மில் கால் அடித்து காலில் டேமேஜ் ஆயிடுது. அதுக்கப்புறமா அந்த அடுத்த நிறுத்தத்தில் அரக்கோணத்தில் வந்து ட்ரெயின் நிற்கிது. அதுக்கப்புறமா அவரை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அதே மாதிரி பஸ்ஸில் பயணம் போதும் பார்த்தீங்கன்னா வேகத்தடை இருக்கும். நிறைய பேர் அந்த படிக்கட்டுக்கு கீழே காலை தொங்க விட்டுட்டு போவாங்க, ஸ்கூல் காலேஜ் போகிற மாணவர்கள். அதெல்லாம் அசம்பாவிதத்துக்கு உண்டான ஒரு நிலையாக அமைஞ்சிரும். அதெல்லாம் படிக்கட்டில் யாரும் பயணம் செய்யாதங்க அப்படின்றத இது மூலிமா சொல்லிக்கிறேன். myv three adsல இன்றைக்கான அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஒரு கடையில் போய் ஒரு பேஸ்ட் வாங்குகிறோம், ஒரு ப்ரெஷ் வாங்குகிறோம் அப்படின்னு சொன்னால் அந்த கடையில் அந்த காசுக்கு உண்டான பேஸ்ட்டு ப்ரெஷ் மட்டும்தான் கிடைக்கும். அது மூலிமா நம்மளுக்கு ஏதாச்சும் இன்கம் கிடைக்குமானா கிடைக்காது. அதுவே நீங்கள் ஒரு ரூபா கம்மியாக கொடுத்தாலே அந்த கடைக்காரரை வாங்க மாட்டார். சப்போஸ் தெரிஞ்சிருவாருந்தாருன்னா கடன் கூட விடலாம், அடுத்த நாள் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் myv three adsல நீங்கள் போயிட்டு ஸ்டோரில் ஒரு பொருளை வாங்குறீங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கு சம் பர்சன்டேஜ் ஆஃப் கமிஷன் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு கீழே உள்ள ஒரு நபர் டைரெக்டாக இருக்கிறவர் வாங்கினா அதுக்கு சம் பர்சன்டேஜ் ஆஃப் கமிஷன் கிடைக்கும். அதுக்கு கீழே அதுக்கு கீழே அப்படின்னு சொல்லிட்டு பன்னிரெண்டு லெவலில் யார் எங்கே பொருள் வாங்கினாலே நமக்கு சில பர்சன்டேஜ் ஆஃப் கமிஷன் கிடைக்கும். ஸோ அதை சார்ந்ததை இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா? myv three ads ஸ்டோரில் இந்த அட்டவணையை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நீங்கள் myv three ads ஸ்டோரில் போயிட்டு உங்களுக்கு உண்டான ஒரு பொருளை வாங்குறீங்க அப்படின்னு சொன்னால், உதாரணத்துக்கு ஆயிரம் ரூபாய்க்கு நீங்கள் ஒரு பொருள் வாங்குறீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு நாலு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ் கமிஷன் உங்கள் வேலெட்டில் கிரெடிட் ஆகும். ஆயிரம் ரூபாய்க்கு நாலு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ் நாற்பத்தஞ்சு ரூபா உங்களுடைய வேலெட்டில் கிரெடிட் ஆகும். அதை நாம் மினிமம் நூறுரூவா வந்துச்சுன்னா வித்ட்ரா பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து நீங்கள் மட்டும் பொருள் வாங்கினா. அடுத்தது லெவல் ஒன், உங்களுக்கு கீழே டைரெக்டாக நீங்கள் யாரை சொல்லி ரெஃபர் பண்ணி விடுறீங்களோ அவங்க போய் myv three ads ஸ்டோரில் பொருள் வாங்கினாங்க அப்படின்னு சொன்னால் ஒன்று புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ் ஆஃப் கமிஷன் நம்மளுக்கு கிடைக்கும். அதாவது உங்களுக்கு கீழே டைரெக்டாக வந்த நபர் ஒருத்தர் போய் myv three ads ஸ்டோரில் ஆயிரம் ரூபாய்க்கு பொருள் வாங்குறாரு அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு பதினஞ்சு ரூபா கிரெடிட் ஆகும். ஓகே, அடுத்தது லெவல் டூ, அந்த டைரக்டர் டவுன்லைனுக்கு கீழே ஒருத்தர் இருக்கிறார் இல்லையா, அவர் போய் ஸ்டோரில் ஒரு பொருள் வாங்குறாருன்னா நமக்கு கிடைக்கக்கூடிய கமிஷன் ஜீரோ புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ் ஆஃப் கமிஷன். அவர் ஆயிரம் ரூபாய்க்கு பொருள் வாங்குறாருன்னா நம்மளுக்கு அஞ்சு ரூபா கிடைக்கும். ஓகே, அடுத்தது மூணாவது லெவலிருந்து பன்னிரெண்டாவது லெவல் வரைக்கும் யார் எங்கே என்ன பொருள் வாங்கினாலும் நம்மளுக்கு ஜீரோ புள்ளி இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் ஆஃப் கமிஷன் நமக்கு கிடைக்கும். அதாவது மூணு லெவல்லேருந்து பன்னெண்டு லெவல் வரைக்கும் யார் எங்கே வாங்கினாலும் ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு பொருள் வாங்குறாருன்னா நம்மளுக்கு ரெண்டு ரூபா ஐம்பது காசு கிடைக்கும். இதெல்லாம் ஒரு ஒருத்தர் வாங்கினா கிடைக்கக்கூடிய கமிஷன் தான் தவிர மற்றபடி உங்களுக்கு டைரெக்டில் எத்தனை பேர் வாங்கினாலே உங்களுக்கு ஆயிரம் இன்ட்டு என்ன பர்சன்டேஜ் ஆஃப் வாங்குறாங்களோ அதுக்கு தகுந்த கமிஷன் நம்மளுக்கு கிடைக்கும். ஃபஸ்ட்டு லெவல்னால் ஒன்று புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ், செகண்ட் லெவல்னால் ஜீரோ புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ், மூணு லெவல்லேருந்து பன்னெண்டு லெவல் வரைக்கும் ஜீரோ புள்ளி இருபத்தஞ்சி பர்சன்டேஜ். உங்களுக்கு கீழே எத்தனை பேர் நீங்கள் அணி வச்சுருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு இன்கம் கிடைக்கும். இந்த இன்கம்மெல்லாம் வாங்குறதுக்கு நீங்கள் ஓஎம்மாக இருந்தாலே போதும், அட்லீஸ்ட் ஒரு பிஎம்மாக மாறினாலே போதும், இதுக்கு உண்டான எல்லா இன்கமும் வாங்கலாம். நான் வந்து க்ரௌன் மெம்பர் ஆனால் தான் இந்த இன்கம் கிடைக்குமா அப்படின்றதெல்லாம் கிடையவே கிடையாது. நீங்கள் ஓஎம்மாக இருந்து கூட உங்களுக்கு கீழே நீங்களே போய் உங்களுக்கு உண்டான பொருளை வாங்கினாலே உங்களுக்கு கமிஷன் கிடைக்கும். உங்களுக்கு கீழே ஆட்களை நீங்கள் ஓஎம் பிஎம்மில் இணைத்து விட்டாலும் அவங்க இந்த பொருளை வாங்கினாலே உங்களுக்கு கமிஷன் கிடைக்கும். அதாவது நம்ம ரெகுலராக போய் ஒரு மளிகை கடையில் ஒரு பொருள் வாங்குகிறோம். ஸோ அதுக்கு உண்டான பொருள் மட்டும்தான் நமக்கு கிடைக்கும். ஆனால் myv3adsல் நம்ம வாங்குகிற பொருளுக்கு உண்டான பொருளும் கிடைக்கும், அதுக்கு கமிஷனும் கிடைக்கும். நமக்கு கீழே ஆட்களை இணைத்து விட்டு அவங்க வாங்குகிற எல்லா பொருளுக்கும் நம்மளுக்கு கமிஷன் கிடைக்கும். அப்படின்னா எவ்வளோ ஒரு ஒரு வருமானம் தரக்கூடிய வாய்ப்பை myv3ads கொடுத்துருக்குறாங்க. உதாரணத்துக்கு ஒரு பழமொழி கூட சொல்லலாம், கரும்பு தின்பதற்கு கூலி அப்படின்னு கூட சொல்லலாம். சரிங்களா? கரும்பு இனிப்பாக தான் இருக்கும், சாப்பிட்டா நல்லா தான். ஸோ அதுக்கே நம்ம காசு கொடுத்து சாப்பிட்டோன்னா இன்னும் நிறைய சாப்பிடுவோம் இல்லையா? அந்த மாதிரி தான் நம்ம பொருள் வாங்குகிறோம், கம்மியாக கிடைக்குது myv3ads சொல்ல, நமக்கு கீழே இருக்கிற ஆட்களும் பொருள் வாங்கினா நம்மளுக்கு இன்கம் கிடைக்கணும் ஒரு மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி தானே. அதனால் இந்த வாய்ப்பை கிடைச்சவங்க எல்லாரும் இது ஒரு சாதாரண வாய்ப்பை பார்க்காதீங்க. நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி நிறுவனம் கொடுக்கக்கூடிய பொருளை வாங்கி சில்வர், கோல்டு, டைமண்ட், க்ரௌன் ஆகி நீங்கள் சம்பாதிக்கலாம். என்னால் அதெல்லாம் போக முடியாதுங்க, நிறைய அமௌண்ட்டாக இருக்குது, நிறுவனத்து மேலே எனக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஓஎம்ஆ ஜாயின் பண்ணி உங்களுக்குள்ள டீமை ரெடி பண்ணிங்கனாவே இந்த பர்ச்சேஸ் வாங்குறது மூலிமா உங்களுக்கு இன்கம், அவங்க வாங்குறது மூலியமும் உங்களுக்கு இன்கம் கிடைக்குது. நான் இதை ரெண்டுமே ட்ரை பண்ணலாமா? தாராளமாக நீங்கள் ட்ரை பண்ணலாம், எந்த பிரச்சனையுமே கிடையாது. சப்போஸ் நான் பொருளே வாங்கலை, நான் அந்த S G one two three level முடித்தா அதுக்குண்டான இன்கம் கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்குங்க. myv3adsஐ எதுக்கும் எப்போயும் கட்டாயம் கிடையாது, கால நிர்ணயம் கிடையாது. உங்களால் என்ன செய்ய முடியுமோ அது செய்யலாம். எது செஞ்சாலும் உங்களுக்கு இன்கம் இருக்குது. இந்தியாவில் மட்டுமல்லாது உலக நாடுகள் அனைத்திலும் இனி வரும் காலங்களில் இது போன்ற ஒரு மிகப்பெரிய திட்டத்தை myv3ads கொண்டு வருவதாக தகவல் வந்திருக்குது. அதனால் எல்லாருமே கிடைச்ச வாய்ப்பை ஒரு சாதாரணமாக நினைக்காதீங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா வேடிக்கையான விஷயங்களே வாய்ப்பாக நினைப்பாங்க. இந்த ரம்மி விளையாடுறது, கேம் விளையாடுறது, இதெல்லாம் நம்ம பண்ணால் நம்மளுக்கு பணம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அதெல்லாம் ஒரு வேடிக்கை பார்க்கக்கூடிய விஷயம் தான். அதுக்கு கன்ஃபார்மாக ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்மளுக்கு இன்கம் வருமானம் வராது.
ஆனால் சில நபர்கள் வந்து வாய்ப்பவே வேடிக்கை பார்க்குறாங்க. myv three adsல டெய்லியும் கேப்ஸ் அடிச்சா விளம்பரம் பார்த்தா அமௌண்ட் வருது அப்படின்னு சொன்னால் நிஜமாவா, உண்மையாக கொடுப்பாங்களா, எவ்வளோ நாள் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல வாய்ப்பை எல்லோரும் பயன்படுத்திக்கிட்டு இருக்கும்போது அதை வேடிக்கை பார்க்குறாங்க. அதனால் இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் இதை ஒரு வேடிக்கை பார்க்காம myv three adsல ஜாயின் பண்ணியிருந்தீங்கன்னா சந்தோஷம். ஜாயின் பண்ணலைன்னா உங்களுடைய டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, ஃபோன் நம்பர், மாவட்டத்தின் பெயர், பின்கோடு what's up பண்ணுங்கள். உங்களை ஃப்ரீயாக myv three adsல இணைத்து விடலாம். உள்ளுக்குள்ளார் வந்துட்டு உங்களுக்கு நிறுவனத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு ஒரு முறை இன்கம் ஐம்பது டு அறுபது ரூபா வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் நீங்கள் பண்ணலாம். ஏன்னா கட்டாயம் ஜாயின் பண்ணி தான் ஆகணுமா அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. myv three adsஐ நம்பி நாமளும் கிடையாது, நம்மளை நம்பி myv three adsும் கிடையாது. நாம் சேரலைன்னா யாரோ ஒருத்தர் ஜாயின் பண்ண போகிறாங்க, நிறுவனம் ரன் ஆகிட்டு தான் இருக்க போகுது. myv three adsல் நாம் ஜாயின் பண்ணல, நமக்கு அதில் வர இன்கம் கிடைக்கல, நம்ம என்ன இது அதனால் வரைக்கும் myv three adsஐ நம்பியாக இருந்தோம், ஏதோ ஒரு வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் அந்த வேலை செஞ்சுக்கிட்டு இதில் ஒரு வேலை செஞ்சோம் அப்படின்னா நம்மளுக்கு கூடுதல் இன்கம் கிடைக்கும் அப்படின்றத இங்கே எல்லோரும் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். இதுக்காக தனியாக நம்ம நேரம் ஒதுக்க வேண்டிய அவசியம் கிடையாது, டைம் எடுக்க வேண்டிய விஷயம் கிடையாது. நம்ம எப்பயும் செய்கிற ரெகுலரான வேலையை செஞ்சுக்கிட்டு கூடுதலாக ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்தை இதுக்கு ஒதுக்கணும்னா நம்மளாலையும் ஜெயிக்க முடியும், வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும் அப்படின்றத சொல்லிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்களே நினச்சிங்கன்னா நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நாளை ஒரு புதிய myv three ads அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.